கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பிறகு சுமார் 30 நாட்கள் தலைமறைவாக இருந்த தவெக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதான் வெளியே வந்தது. அக்கட்சியின் தலைவர் விஜய் ஒரு மாதத்துக்கு பிறகு மீண்டும் கட்சி பணிகளில் வேகம் காட்டி வருகிறார். தவெக பொதுக்குழு கூட்டத்தை கூட்டிய விஜய் தனது தலைமையில்தான் கூட்டணி அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதேபோல் பழையபடி மத்தியில் ஆளும் பாஜகவையும் மாநிலத்தில் ஆளும் திமுகவையும் விளாசி தள்ளி வருகிறார். இதனால் விஜய் பழையபடி மக்களை எப்போது சந்திக்கப் போகிறார் என்ற கேள்வி அனைவரது மனதிலும் எழுந்தது. இந்த நிலையில் விஜய் கூடிய விரைவில் மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விஜய் அடுத்த மாத தொடக்கத்தில் தனது பிரச்சாரத்தை சேலத்தில் இருந்து தொடங்க உள்ளதாகவும் இதற்காக தவெகவினர் காவல்துறையிடம் அனுமதி கேட்டுள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. கரூர் சம்பவத்தை போல் இனி நடக்கக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ள விஜய் மக்கள் சந்திப்பை திட்டமிட்டு மிகவும் கவனமுடன் நடத்த வேண்டும் என்பதில் தெளிவாக உள்ளார். இதனால் அவர் இனிமேல் சனிக்கிழமைகளுக்கு பதிலாக வியாழக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சனிக்கிழமை பெரும்பாலும் விடுமுறை நாள் என்பதால் விஜயை காண அதிக அளவில் மக்கள் திரண்டு வந்து அசம்பாவிதம் ஏற்பட்டு விடுகிறது. இதை தவிர்க்கும் வகையில் விஜய் இனிமேல் வியாழக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்வார் என கூறப்படுகிறது. விஜய் செல்லும் இடங்களில் எல்லாம் தொண்டர்கள், ரசிகர்கள் மற்றும் மக்கள் அலையலையாக திரண்டு வந்து விடுகின்றனர். அவர்களை கட்டுப்படுத்த முடியாததன் விளைவாக தான் கரூரில் 41 உயிர்கள் பறிபோனது. ஆகையால் மிக கவனமுடன் உள்ள விஜய் தான் பிரச்சாரம் செல்லும் இடங்களில் கூட்டத்தை ஒழுங்குபடுத்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள் தலைமையில் ஒரு குழுவை அமைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.